வணக்கம். நாம் நெற்றியில் இடக்கூடிய சாதாரண திருநீர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய தத்துவத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா நாம எந்த ஒரு பொருளையும் நெருப்புல போட்டோம்னா முதல்ல அந்த பொருள் கருத்து போயிடும். மறுபடியும் அதை எடுத்து அக்னியில் புடம் போட்டால் மறுபடி அது நீர்த்து போயிடும். அதுக்கப்புறம் எத்தனை முறை நாம் அக்னியில் அந்த பொருளை எடுத்து போட்டாலும் அது வெளுத்தது வெளுத்த நிறம்தான். அதனுடைய தன்மை மாறவே மாறாது. ஏன்னா இதுதான் இறுதி நிலை. அதே மாதிரிதான் மனுஷங்களாகிய நாமளும் என்னதான் ஆட்டம் போட்டாலும் கடைசியில ஒரு பிடி சாம்பல் தான் நமக்கு மிச்சம் அப்படிங்கிறது தான் இதனுடைய தத்துவம். இந்த திருநீரை எடுத்து நாம நெத்தியில வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பில்லி சூனியம் ஏவல் இதையெல்லாம் அழிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி இந்த திருநீருக்கு இருக்கு. இந்த திருநீரை நாம நெத்தியில வச்சுக்கிறதுனால ஆன்மீக சக்தி, ஆன்மீக ஞானம், புத்தி கூர்மை வர்றது மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய முகத்துக்கு ஒரு பொலிவையும் ஒரு பிரகாசத்தையும் கொடுக்கும். இந்த திருநீருக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, அது ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது தான். அதனால இந்த திருநீரை உங்க நெத்தியில எப்போதுமே நீங்க அணிந்து ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.